என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஜெயங்கொண்டம் அருகே முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியுள்ள புதிய காலனி தொழிற்சாலையின் மூலம் பதினைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பது பெருமகிழ்ச்சி அளிப்பதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் கொல்லாபுரத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய அவர், ஜெயங்கொண்டம் அருகே முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியுள்ள புதிய காலனி தொழிற்சாலையின் மூலம் பதினைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சியில் அரியலூர் மாவட்டம் முழுமையாக கவனம் பெற்று வருவதாகவும் தெரிவித்தார்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் சிப்காட் தொழிற்பூங்காவை தொடங்கி வைத்த போது அரியலூர் மாவட்டத்திலும் அப்படி ஒரு தொழிற்பூங்கா வேண்டும் என்று நான் அந்த மேடையிலேயே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தேன். இன்றைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டீன் ஷூட் குரூப் என்கிற ஒரு தொழிற்பூங்காவை காலணி தயாரிக்கும் தொழில் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். நேரடியாக பதினையாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பது பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாவட்டமாக இது இருந்தாலும் கூட ஒப்பீட்டளவிலே தமிழகத்தில் மிகவும் பின்தங்கிய மாவட்டங்களுள் அரியலூரும் பெரம்பலூரும் என்பதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நன்கு அறிவார்கள். அரியலூரிலே சிமெண்ட் தொழிற்சாலைகள் ஏராளம் இருந்தாலும் கூட இன்னும் கட்டமைப்பு வசதிகள் வலுப்பெறவில்லை. உங்கள் ஆட்சிக்கு பிறகுதான் இந்த மாவட்டம் முழுமையாக கவனிப்புக்கு வந்திருக்கிறது. பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. தொழில் வளர்ச்சியிலும் இப்போது நீங்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறீர்கள் என்பது பெருமை அளிக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் அல்ல, இந்த மண்ணின் மைந்தர் என்கிற முறையிலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்ட ஏழாவது செயல் வீரர்கள் கூட்டம் பசுபதி கோவில் திருமண மண்டபத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நிர்வாக மறுசீரமைப்பு மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்களுக்கு கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களிடம் வேட்புமனு மற்றும் தமிழ்மண் புத்தக வளர்ச்சி நிதிக்கு காசோலைகள் பெறப்பட்டது. இக்கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், மாவட்ட அவைத்தலைவர் தமிழ்வளவன், தஞ்சாவூர் மக்களவைத் தொகுதி துணை செயலாளர் கிள்ளி வளவன், வழக்கறிஞர் நெப்போலியன், சடர்வளவன், குணசேகரன், ஜெயக்குமார், பசுபதி வளவன், துரை புர்காதீன், நாகத்தி வினோத், இனியவன், செந்தில் வளவன், வணங்காமுடி பிரபு, வயலூர் பரத், இளங்கோ செந்தில், சிலம்பரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சிறப்பு கூட்டம் தஞ்சை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் பொறுப்புகளுக்கு விண்ணப்ப படிவம் பெறுவதற்கும் பொறுப்புகளுக்கான பணம் கட்டுவதற்கான ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் இந்த கூட்டத்தில் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒன்றியங்களை அந்தந்த ஒன்றியத்திற்கு எல்லை பகு எல்லை வாரியாக ஒன்றிய செயலர்கள் ஒன்று ரெண்டு ஒன்றிய செயலர் புதியாக புதிதாக நியமனம் செய்யப்பட்டு அனைத்து ஒன்றியங்களுக்கும் வரும் இருபதாம் தேதிக்குள் வருகின்ற ஒருங்கிணைப்பு குழுவிடம் அனைத்து பொறுப்புகளுக்கான விண்ணப்பத்தை இருபதாம் தேதிக்குள் வழங்க ஆலோசனை வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர் மற்றும் செவிலியர்களின் கவனக்குறைவால் உயிரிழந்த கர்ப்பிணி பெண்ணின் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க கோரியும் உயிரிழப்பிற்கு காரணமான மருத்துவர் செவிலியர்களை பணியிட நீக்கம் செய்ய கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் மனு அளித்தார். அப்போது ஆம்பூர் நகர செயலாளர் சக்தி, வாணியம்பாடி நகர துணை செயலாளர் விக்கி, மாதனூர் ஒன்றிய கிழக்கு செயலாளர் சந்தர், தொழிலாளர் விடுதலை தொகுதி பொறுப்பாளர் ரவிக்குமார், வாணியம்பாடி பகுதியைச் சேர்ந்த தொழிலாளர்கள் பாலாஜி தீபன், ராகுல், வள்ளுவன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.